ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் நீ பல நபரை பிரிந்திருக்கின்றாய். பல நபர் உன்னை விட்டு சென்றிருக்கின்றார். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே இன்னும் உன் மனதிற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரை ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரிந்து வந்துவிட்டாய். ஆனால் அவரை இன்று வரை உன்னால் மறக்க முடியவில்லை. காரணம் தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு பல நபர்கள் சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஒரு சில நபரோ உன் மனதிற்குள் இன்றும் இருக்கின்றார்கள். நான் எப்படி அவர்களை நினைத்து கொண்டிருக்கின்றேனோ அதே போல் அவர்களும் என்னை நினைப்பார்களா என்ற ஒரு சின்ன ஏக்கமும் உன் மனதிற்குள் இருக்கின்றது. அனைத்தையும் அறிந்தவன் தங்கமே நான். உன் மனதிற்குள் இருக்கும் அனைத்துமே எனக்கு தெரியும். ஒரு சில நபரை உன்னால் மறக்க முடியவில்லை, வெறுக்கவும் முடியவில்லை. ஆனால் நீ அவர்களிடம் சண்டை போட்டு பிடிவாதமாகத்தான் பிரிந்து வந்தாய். ஆனால் மறக்க முடியவில்லை. இன்று வரை அவர்களை நினைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். அவர்களும் அப்படித்தான் தங்கமே இருக்கின்றார்கள். நீ அவர்களின் மனதில் ஆழமாக பதிந்து விட்டாய். உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நீ அவர்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். அவர்களின் மீது அதீத அன்பு செலுத்தினாய். ஆனால் உன் போல் அன்பு செலுத்த உன்னை விட்டு பிரிந்தாலும் இன்று வரை அவர்களின் வாழ்க்கையில் யாருமே வரவில்லை என்ற ஏக்கம் கூட அவர்களின் மனதில் இருக்கின்றது. ஏனென்றால் பாசம் வைப்பதில் என் பிள்ளையான நீ நூற்றுக்கு நூறு மார்க்கை எடுத்து விடுவாய். அந்த அளவிற்கு உன் மீது சிறிய அன்பு யார் செலுத்தினாலும் நீ மிக பெரியதாக அதை காட்டுவாய். உன்னுடைய அன்பை தாண்டி மற்றவர்களால் வெளியில் வரவே முடியாது. அந்த அளவிற்கு உண்மையாக உன்னதமான அன்புடனும் உன்னால் இருக்க முடியும். ஆனால் அவர் வாழ்க்கையில் பல நபர்களை சந்தித்திருந்தாலும் உன்னை போல் அன்பு செலுத்த யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றார். வாழ்க்கையில் அனைவரும் ஒவ்வொரு பாதையில் பயணம் செய்திருந்தாலும் ஒரு சிலரின் பாதைகள் மட்டும் மறக்கவே முடியாது. அதுபோலத்தான் உன்னுடைய அன்பும் அவர்களால் மறக்க முடியவில்லை. அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு உயர்ந்த இடத்திற்கு சென்றாலும் அவர்களை தேடி பல உறவுகள் இருந்தாலும் உன்னுடைய உன்னதமான அன்பு அவரால் இன்று வரை மறக்க முடியவில்லை. உன்னை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றார். பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருந்தாலும் மனதிற்குள் ஒரு ஏமாற்றம் வலி இருக்கத்தான் செய்கிறது தங்கமே. நீ யாரை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை.
விட்டு சென்றவர்கள் விட்டு சென்றவர்களாகவே இருக்கட்டும். விட்டுவிடு தங்கமே. நீ எதற்கும் கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் பார். அதை எப்படி முன்னேற்றுவது என்பதை சிந்தித்துக்கொள். மற்றவர்களின் போலியான அன்பிற்கு இனிமேலும் அடிமையாக இல்லாமல் நீ என்னுடைய அன்பிற்கு மட்டும் அடிமையாக இரு. நானே உனக்கு உண்மையானவன். நானே உனக்கு உண்மையான அன்பை தருபவன். என்னை மட்டும் நீ நம்பினால் போதும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.